சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னாலே ஒரு பெருஞ்சிறப்பு நண்பர்களே. என்ன சிறப்பு? சிம்மராசி சொல்கிறவன் பூரா இதே மாதிரி எதையாவது ஒன்று கிளப்பிவிட்டு போயிடுறான் குருஜி, நீங்கள் சிம்மரா சிங்கம்ல அப்படிங்கிறது. பல நேரங்களில் போய் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, இந்த குரு பகவான் உங்களுக்கு அதிச்சாரமாக பன்னிரெண்டாம் இடத்துல வந்தார். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துருக்கும். இப்போ என்ன கிளாரிட்டி? ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இப்போ தான் என்னை கொஞ்ச நாள் ஆக்டிவேஷன் பண்ணார். இந்த குரு இருக்கான் பாருங்க, இந்த ஆள் அந்த ராகுவை பார்த்துட்டே இருக்கார். இந்த காலத்தில் பாவம் யாருன்னா நீங்கள் தான். ஒரு பக்கம் நீங்கள், ஒரு பக்கம் கும்பம். என் தம்பி சதீஷ் கூட கேட்டுகிட்டே இருப்பான், ராசியில் ராகுவராக இருந்தால் பேர், ராகு ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறார், அவர் எப்படி செய்வார்? அவர் தான் குரு பார்த்துட்டே இருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்போது சும்மாவே உங்களை விளம்பரம் கொடுத்துட்டே இருப்பார். இப்போ அதெல்லாம் சரியாகி பதினொன்றுக்கு வந்துட்டார். நான் இப்போ சொன்னதெல்லாம் காமெடி மறந்துருங்க. பதினொன்றாம் இடத்துக்கு குரு வந்துட்டார். இனிமேல் எவன் எந்த விழா கொண்டும் போகாதீங்க. அடுத்த ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இப்படி தான் நடக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னாலே ஒரு பெருஞ்சிறப்பு நண்பர்களே. என்ன சிறப்பு? சிம்மராசி சொல்கிறவன் பூரா இதே மாதிரி எதையாவது ஒன்று கிளப்பிவிட்டு போயிடுறான் குருஜி, நீங்கள் சிம்மரா சிங்கம்ல அப்படிங்கிறது. பாவமையாக நாங்கள் அழுவக்கூட முடியல. பொதுவாகவே ஆம்பளைங்களை யாருமே அலோவ் பண்ணுறதில்ல, அழுவ விடுறதே கிடையாது. சி என்னெல்லாம் விட்டா ஒரு வாரத்துக்கு அழுவேன். See honestly I am speaking. இதை பார்த்துட்டு இருக்கிற எத்தனை நேயர்கள், ஆண் நேயர்கள் எல்லாம் பார்த்து ஆமாம் குருஜி எங்களையும் சிம்மராசி சிம்மராசின்னு சொல்லியே வளர்த்துட்டாங்க, அழுவக்கூடாது அழுவக்கூடாது, நம்மெல்லாம் ஆண் நெடில் பெண் குறில் அல்ல, இது கொட்டி குறைச்சல் இல்லை. நண்பர்களே, பல நேரங்களில் போய் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, இந்த குரு பகவான் உங்களுக்கு அதிச்சாரமாக பன்னிரெண்டாம் இடத்துல வந்தார். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துருக்கும். இப்போ என்ன கிளாரிட்டி? பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்தார், சந்தோஷம். அடுத்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்தார், எட்டாம் இடத்தை பார்த்தார், சரி சந்தோஷம். இந்த முக்கியமான விஷயமாக கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒன்றரை மாதம் சனி பகவானுக்கு லீவ் விட்டார். நம்ம பாஸ் லீவில் போனால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? அதை வந்து எங்கள் ஸ்ரீமடத்தில் இருக்க பசங்கள்கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. நான் மட்டும் லீவ் போட்டேன்னா இங்கெல்லாம் வெடி வச்சு கொண்டாடுவாங்க.
அந்த மாதிரி பாஸ் லீவுன்னு வச்சுக்கலேன், அப்பாடா ஒழிஞ்சாண்டா, ஒரு ரெண்டு நாளைக்கு நம்மளை எவனும் கேட்க மாட்டான். அந்த எட்டு நானும் அப்படி தான், நானும் கார்பரேட்டில் இருக்கும்போது என் பாஸ் லீவுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன், காடுக்கெல்லாம் thanks எல்லாம் சொல்லுவேன். ஸோ அப்போ இந்த சனி பகவான் எட்டு எட்டம சனி ஒரு ரெண்டு மாதம் லீவு சார், ஒரு ஒன்றரை மாதம் அப்பாடா நானும் கொஞ்சம் சின்ராசை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரே சிட்டுக்குருவி மாதிரி சுற்றிட்டு இருந்தேன். இந்த ஒன்றரை ஒன்றும் சம்பாதிக்கல, நான் ஒன்றும் சம்பாதிக்கல. நான் அப்படியே போய் இந்த ஒன்றரை மாதத்தில் பாடி பில்டரெல்லாம் ஒன்றும் ஆயிரல. இல்லை நான் பெரிய சுக ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாங்கி கட்டி அப்படியே நட்சத்திரே ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது அந்த மாதிரிலாம் நான் ஒன்றும் ஆயிரல. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த இந்த ரெண்டு மாதத்தில் ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நான் பாட்டுக்கு ஜாலியாக இருந்தேன். இப்போ தான் என் பழைய காதலி ஃபோன் பண்ணா, என்னம்மா நல்லா இருக்கியா? ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இப்போ தான் என்னை கொஞ்ச நாள் ஆக்டிவேஷன் பண்ணார். இந்த குரு இருக்கான் பாருங்க, இந்த ஆள் அந்த ராகுவை பார்த்துட்டே இருக்கார். இந்த காலத்தில் பாவம் யாருன்னா நீங்கள் தான். ஒரு பக்கம் நீங்கள், ஒரு பக்கம் கும்பம். என் தம்பி சதீஷ் கூட கேட்டுகிட்டே இருப்பான், ராசியில் ராகு வராக இருந்தால் பேர், ராகு ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறார், அவர் எப்படி செய்வார்? அவர் தான் குரு பார்த்துட்டே இருக்காரு. அடுத்த ஜூனுக்கு அப்புறம் குரு மிஸ் ஆவார். குரு வந்து அதுக்கப்புறம் ராகுவை மிஸ் பண்ணுவார். ராகு தனித்து செயல்படுவார். July, August, September, October, November திரும்ப ராகுவை பெயர்ந்து போயிடுவார், மகரத்துக்கு போயிடுவார். எதுக்கு இந்த நிகழ்வு உங்களுக்கு நடந்ததுன்னே தெரியல. ஏதோ அது ஏதோ ஒரு விபத்தா, அப்படி விபத்தாக வந்தார், விபத்தாக போயிட்டார். ஏழாம் இடத்து ராகு. ஆனால் இப்போ உங்களுக்கு கொஞ்ச நாள் இந்த ஒன்றரை மாதம் ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்கும். என்ன அப்படின்னா ஒன்றரை மாதமாக ராகு தரும் பொற்பலன்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு பழைய கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறது. ஆக ஆமாம், காலாப்படத்து ரஜினியை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி செல்வி, இந்த உலகத்தில் எது நடந்தாலும் செல்விக்கு மட்டும் நான் துரோகம் பண்ண மாட்டேன். அடாடாடாடா அதெல்லாம் பண்ணுவீங்க. இந்த ஒன்றரை மாதம் ஜாலியாக இருந்திருப்பீங்க. இப்போ திரும்பவும் இந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, இதில் என்ன ஒரு கொடுமைன்னா நிறைய பேருக்கு இந்த ஒன்றரை மாதம் வெறும் வெட்டி செலவாக போயிருக்கும். அண்ணன் அவர்கள் தலைமையிலே இன்று காதணி விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. காது குத்துற விழாக்கெல்லாம் நம்மளை தலைமையாக இருக்க வைக்கிறானுங்க. ஏண்டா தலைமையாக இருக்கிறதுக்கு கட்டடத்தை திறந்து வைப்பாங்க, ஸ்கூல் திறந்து வைப்பாங்க, ஒரு மரியாதை. இந்த ஃபங்க்ஷனுக்கு இல்லாமல் நம்மளை தலைமையாக இருக்க சொல்கிறாங்க. அண்ணே வேறு எந்த ஃபங்க்ஷன் இல்லை, கமிட் ஆகிக்கிங்க, ஆ ஓகே விடு அப்படிங்கிற மாதிரி நிறைய அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒரு மேட்ரு அவங்க சும்மா இருந்தால் கூட அவங்களுக்கு அவங்க பேரை போட்டு நோட்டீஸ் போட்டுருவாங்க. அண்ணே நீங்கள் தான் விழாவுக்கு வந்து அடுத்த வாரம் அடுத்த மாதம் இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி நடக்குது, சங்கடகர சதுர்த்தி. நண்பர்களே, ஒரு சம்பவத்தில் இதே மாதிரி என்ன கூட கூப்பிட்டுருந்தாங்க சங்கடகர சதுர்த்தி விழாவுக்கு. சங்கடகர சதுர்த்தி விழாவுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி சங்கடகர சதுர்த்தி விழா எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து சங்கடகர சதுர்த்தி விழாவில் வந்து பேசணும். சரி ஓகே, சங்கடகர சதுர்த்தி விழா நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டு இன்றைக்கி வந்து பேசணுங்கிறீங்களே, நீங்கள் வந்து சொற்பொழிவாட்டணும்னு சொல்லினா எப்படி சொற்பொழி, நீங்கள் வாங்க வந்து பேசுங்க. சரி ஓகே. அடுத்த நாள் காலைல போய் பார்த்தா இன்று மாலை சங்கடகர சதுர்த்தி விழா நடக்கப்படும், இந்த மாதிரி கற்பக விநாயகர் கோயிலில் ஆறு மணிக்கு சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு அந்த மாதிரி வந்து சுண்டல் விநியோகமும் சக்கரை பொங்கலும் தரப்படும்னு போட்டிருந்தது. எனக்கு மனசு தாங்கலை. அப்புறம் அந்த கோயில் தர்மகர்த்தாக்கு ஃபோன் பண்ணி, உனக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இல்லை, என்னை இன்வைட் பண்ணலை, இன்று சாயந்தரம் கற்பக விநாயகர் கோயிலில் ராம்ஜி அவர்கள் பேட்டி கொடுப்பார், பேசுவார், அதுக்கப்புறம் கீழே அடுத்த வார்த்தை நைவேத்தியமாக தரப்படும்னு போட வேண்டியதானே. எடுத்தோடனே நைவேத்தியம் தரப்படணும்னு மேலே போட்டீங்கன்னா என் பேரை போடவே இல்லையாப்பா, அப்புறம் எதுக்கு கூப்பிட்டான்னு கேட்டேன். அவர் சொன்னார், அப்படி இல்லை சார், சக்கரை பொங்கல் நைவேத்தியம் சுண்டல்னு போட்டால் எல்லோரும் கூட்டம் வருவோம். இப்போ உங்கள் பிடிச்சவன் இருப்பான், பிடிக்காதவன் இருப்பான். இப்போ உங்கள் பேரை போட்டு ஒரு வேளை வராதவன் வரான்னா கஷ்டமாக போயிடலாம், அதனால தான் உங்கள் பேரை தவிர்த்துட்டோன்னா. ச்சே, இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன்னு சொல்லி நம்மளை வேற கூப்பிட்றாங்க. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், ஆனால் நிறைய பேர் லைஃப்பில் இப்படி நடந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க ஹார்ட் பண்ணி டச் வச்சு கீழே எழுதுங்க, இவன் எதுக்கு நம்மளை விழாவுக்கு கூப்பிட்டானே தெரியாது. நம்மளை நிறைய பேர் விழாவுக்கு கூப்பிடுவானுங்க, போனோன்னு ஒரு பிளாஸ்டிக் சேர் போட்டு அந்த ஓரமாக உட்கார வச்சிருவாங்க, அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் எதுக்கிட்ட என்ன கூப்பிட்டீங்க? நம்ம அந்த சேரில் உட்காந்துருப்போம். அடுத்து நம்ம நம்ம ஒன்று நம்ம கூட வரோம், டேய் அவனை போய் என்னை கூப்பிட சொல்லு அப்படிங்கிறது. இவன் போய் அவன்கிட்ட போய் அண்ணன் வந்திருக்காரு அவர் கூப்பிடுங்க, கூப்பிடலாம் கூப்பிடலாம் வெயிட் பண்ணுங்க, நாலு பேர் பேசிட்டு இருக்காங்களா, அஞ்சாவதெல்லாம் கூப்பிடுவாங்க. இருந்திருந்து பார்த்துட்டு டென்ஷன் ஆகி திரும்பி வந்துடுறது, நம்மளை யாருமே கூப்பிடல. நிறைய நிகழ்ச்சிகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இப்படி நடந்திருக்கும். காரணம் என்னென்னா, இதுக்கு வேறு நீங்கள் உபயம் வேற பண்ணியிருப்பீங்க, இதை நாலு பேர்கிட்ட வேறு சொல்லியிருப்பீங்க, இன்றைக்கி இந்த மாதிரி மாநாடுக்கு போகிறேன், இந்த மாதிரி அங்கே போகிறேன் இங்கே போகிறேன். அங்கே போயிட்டு வீட்டில் உடனே என்ன மாநாடு சிறப்பாக நடந்ததா? நடந்தது நடந்தது, நம்ம கூட இருக்கிற அருமையாக நடந்தது, அண்ணன் அருமையாக பேசினார், பேசின வீடியோ அங்கே காணோம், அது எடுக்கலை, பேச விட்டுருந்தா தானே எடுக்கிறதுக்கு. அப்போது அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்படுத்தும் பாடு, இந்த குரு பன்னெண்டில் வந்தாலும் வந்தார், நமக்கு மரியாதை பண்ணுற நிகழ்ச்சிக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணால் கூட ஒரு மனசு ஆறும். நம்மளுக்கு நம்மளை கூப்பிடவே இல்லை, நமக்கு ஒரு செலவு வச்சு செலவு மட்டும் வச்சு அப்புறமா தான் தெரிஞ்சுது, ஓஹோ இந்த மாதிரி தான் பத்தாயிரம் பத்தாயிரமா கலெக்ஷன் பண்ணி தான் அந்த விழாவே நடத்துகிறானுங்க. என் தம்பி சுரேஷ் கூட அடிக்கடி இந்த மாதிரி விழா நடத்துவார், நடத்தி நடத்தி கூப்பிடுவார். இந்த மாதிரி தான் கூப்பிட்டு கூப்பிட்டு அடுத்ததாக அண்ணன் சுரேஷ் அவர்கள் அந்த மாதிரிலாம் எதுக்குடா இந்த விளம்பரம் அப்படிங்கிற மாதிரி இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்போது சும்மாவே உங்களை விளம்பரம் கொடுத்துட்டே இருப்பார். இப்போ அதெல்லாம் சரியாகி பதினொன்றுக்கு வந்துட்டார். நான் இப்போ சொன்னதெல்லாம் காமெடி மறந்துருங்க. பதினொன்றாம் இடத்துக்கு குரு வந்துட்டார். இனிமேல் எவன் எந்த விழா கூட்டணும் போகாதீங்க. அடுத்த ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இப்படி தான் நடக்கும். அடுத்த ஜூன் வரைக்கும் யாராவது விழாவுக்கு உங்கள் பேரை தலைமை போட, ஏ இரு இரு வர, என்ன தலைமை ஏற்பு, எதுக்கு தலைமை ஏற்பு? ஒன்றும் இல்லை, அந்த அந்த ஊரில் கங்கையம்மன் கோயிலில் சுயம்பு விநாயகர் கிடச்சிருக்கு. சுயம்பு விநாயகர் கிடைக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அதுக்கேண்டா என் பேரை போடுறீங்க? ஏன்னா நீங்கள் தான் பத்தாயிரரூவா கொடுக்குறீங்க. கேட்டுட்டு போடுங்க. அவன் எதுக்கு நம்மளை கூப்பிட்றான்னு தெரிஞ்சுட்டு போடுங்க. இல்லைன்னா என் கதை மாதிரி தான் சங்கட சக்தி சுண்டல் கதை மாதிரி ஆயிரும். அதனால் கீழே போயிட்டுருக்கேன் இந்த ரெண்டு முறை கூப்பிடுங்க. இனிமேல் தேவையில்லாத செலவை எதுவும் கம்மிட் ஆகிக்காதீங்க. கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு முறை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திரல் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.